இறுதி செய்தியாக ஸ்ரீ டிவியில் நிறையா நம்ம இதை பற்றி விவாதிச்சிருக்கோம் சார். அதாவது லவ் ஜிகாத் இருக்குது, லேண்ட் ஜிகாத் இருக்குது, ஃபுட் ஜிகாத் இருக்குது அப்படின்னு நிறைய ஜிகாத்களை பற்றி வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்தின் நிறுவனர் திரு பாலகௌதமன் அவர்கள் நிறைய அதை பற்றி பேசியிருக்காங்க. இப்போ புதியதாக ஒரு வார்த்தையை காயின் பண்ணுறாங்க சார், ரயில் ஜிகாத். இந்த ரெண்டு மூணு வருடங்களில் நிறைய ரயில் ஆக்சிடென்ட் நடக்குது. நின்று கொண்டே இருக்கக்கூடிய ரயில்கள் தீப்பற்றி அந்த பெட்டிகளெல்லாம் வந்து எரியுது. இப்போ சில ரயில் தண்டவாளங்கள், ரயிலே த தண்டவாளத்தில் அதை பரல்கிறது. இப்போது சபர்மதி எக்ஸ்பிரஸ் வாரணாசி டு அகமதாபாத் ட்ரெயினில் வந்து அது தடம் புரண்டு இருக்குது. இரவு சுமார் ரெண்டு பதினஞ்சுக்கு அந்த இதுவரை பத்திரிகை செய்திகளில் உயிர் சேதம் எதுவும் இது வரைக்கும் அவங்க வெளியிடலை. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய விவாதம் நடந்தது. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்னு போர்க்கொடி தூக்கியது எதிர்கட்சிகள்லாம். காரணம் அவங்க சொன்னது என்னென்னா, அதிகமாக இப்பொழுது விபத்து, ரயில் விபத்து நடக்குது அப்படின்னா.
விபத்து, ரயில் விபத்துகள் நடக்கும்,
அதற்கு அவர் எப்படிப்பட்ட பதிலடி கொடுத்தார் அப்படின்னு நம்ம நேரம் வந்து எதுவுமே தமிழில் பல சேனல்கள் அதை பற்றி சொல்லலைங்கிறது நமக்கு வருத்தமாக இருக்கிறது. அதற்கு அவர் எப்படிப்பட்ட ஃபிட்டிங் ரிப்ளை கொடுத்தாருங்கிறத நம்ம பார்க்குறோம். யூபிஏ சர்க்கார் வெர்சஸ் என்டிஏ, இந்த கவர்மெண்ட் இந்த கடந்த பத்து வருடங்களில் ரயில்வே துறையில் மட்டும் எந்த அளவிற்கு முன்னெடுப்புகளை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுகளை செஞ்சிட்ருக்கு. ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு ஒரு மாதத்தில் எவ்வளவு வேகமாக ரயில் தண்டவாளங்கள் அமைக்கப்படுகின்றது. இதுவரை வந்து ரயில்வே சர்வீஸ் இல்லாத இடங்கள்லாம் எந்த அளவுக்கு ட்ராக் போட்டு அங்கே ட்ரெயின் சர்வீஸை கொண்டு வந்திருக்காங்க. புதிய ஸ்டாப்பேஜஸ் எவ்வளோ வந்திருக்குது. அப்புறம் ஓவர் பிரிட்ஜு, கீழே பிரிட்ஜு, இது மாதிரி ரயில்வே பிரிட்ஜஸ் எவ்வளோ கட்டியிருக்காங்க போன்ற பல, அதே மாதிரி மின்மயமாக்கல், எலக்ட்ரிஃபிகேஷன் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, வைஃபை கனெக்ஷனோட எந்த அளவுக்கு முக்கியமான ஸ்டேஷன்களை வந்து தரம் உயர்த்தியிருக்காங்க, அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. பல ஸ்டேஷனில் ஃபிசிக்கலி சேலஞ்ச் அவங்க வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளார வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் ட்ரெயினில் ஏறுறது மாதிரியான எத்தகைய வசதிகளை, அம்யூனிட்டிஸ் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேகப்படுத்துதல், இப்போ வந்தே பாரத் ட்ரெயின் வந்திருக்குது. இது மாதிரியான ட்ரெயின்ஸு கொடுத்து எவ்வளோ வேகமாக நம்மளுடைய பயணங்களை எல்லாம் அமைத்து கொள்வதற்காக எத்தகைய விஷயங்களை செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நீண்ட பட்டியலை வாசித்தார். ரைட், விபத்து நடக்குது. இப்பொழுது ஆரம்பத்தில் நம்மளும் நினச்சோம் அங்கேருந்து அங்கங்கே விபத்து நடக்குது. இந்த காலத்துலேயும் கவச் அப்படிங்கிறது தான் நீங்கள் சொன்னீங்க. அதாவது இரண்டு எதிரெதிராக வரக்கூடிய ட்ரெயின் வந்ததுன்னா அந்த சிக்னலிங்கில் அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும்.
ரயில்
அது மாதிரியான அந்த கவச்சு இதை ஏன் பொருத்தலை அப்படின்னா எதிர்கட்சிகள் கேட்டீங்கன்னா அதற்கு எவ்வளவு செலவாகும், இது வரைக்கும் எத்தனை ட்ரெயினுக்கு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற டேட்டா உள்பட அஸ்வினி வைஷ்ணவ் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். அதை விட அவர் தெரிவித்தது என்னென்னா, மம்தா பானர்ஜி ரயில்வே மினிஸ்டராக இருக்கிறப்ப அவங்க அந்த நேரத்தில் பாராளுமன்றத்தில் அவங்களுடைய அமைச்சர், அவங்க கட்சியை சார்ந்தவரே ரயில்வே அமைச்சராகவும் இருந்தார். அப்போ சொல்லும் பொழுது அந்த காலகட்டத்தில் தான் அதிகமாக ரயில் விபத்து நடந்ததுங்கிறது அவர் பெரிய பட்டியலையே அவர் கொடுத்துருக்காரு.
ரயில்
அந்த தகவல்லாம் பாராளுமன்ற அந்த ரிஜிஸ்டர்லேயே இருக்குது. அதனால் நீங்கள் என்ன ரிசைன் பண்ணுங்கன்னு சொல்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அப்படிங்கிறத ஆதாரத்தோடு அவர் அங்கே சொன்னார். நம்ம சமீப காலமாக பார்க்குறோம், இந்த ஒரிசாவில் பாலசூரில் மிகப்பெரிய ரயில் ஆக்சிடெண்ட் நடந்தது அப்படின்னு பார்க்குறோம். அதுவே சபோட்டேஜாக இருக்கும் என்று நம்ம அப்போலேருந்தே ஸ்ரீ டிவியில் சொன்னோம். ஆனால் அது சிக்னல் ஃபெயிலியர் அப்படின்னு விசாரணை முடிவில் வந்திருக்குது. அதாவது மேன் அவங்க மனித தவறில் தான் அது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கூட இது வேண்டுமென்றே அந்த தவறு நடந்ததா இல்லை அறியாமல் நடந்ததா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இப்போது வரை இருக்கிறது. அதை ஒட்டி அடுத்தடுத்து பல ரயில் விபத்துகளை பற்றியும் நமக்கு அதே சந்தேகங்கள் இருக்கிறது. இப்போ சமீபத்தில் ஒரு ரொம்ப ரீசெண்டாக ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அப்பொழுது கூட அந்த பைலட்டு, லோக்கோ பைலட்டு என்ன சொல்கிறாருன்னா, மிகப்பெரிய சத்தம் வந்தது, கேட்டது அப்படின்னு சொன்னது இதே ஸ்ரீ டிவிலையும் நம்ம பேசியிருக்கோம் அந்த செய்திகளை குறித்தும்.
கேட்டது. ஆமாம்,
அப்படிங்கிறப்ப இது வேறு யாரோ வேண்டுமென்றே செய்கிறாங்க. அதே போல் இரவு நேரத்தில் குறிப்பாக வெஸ்ட் பெங்காலில் ஒரு வீடியோ வந்தது. என்னென்னா, ஒவ்வொரு சிக்னலாக அவங்க அடித்து உடச்சிட்டு போகிறாங்க, அந்த லைட்டை வந்து செயல்படாமல் செய்து விட்டு போகிறது. அப்படின்னா அதற்கு பின்னால் என்ன சதி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்பொழுது இந்த ட்ராக்லையும் ஒரு கூரான ஒரு பொருள் மீது மோதியதுக்கு அதனால தான் இந்த தடம் புரண்டிருக்கு.
ம்
அதாவது அந்த ட்ராக்கில் வேறு ஒரு பொருள் வச்சு வேண்டுமென்னே அது டீரெயில் பண்ணுறதுக்காக செய்யப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை தான் அமைச்சர் அவர்களே அவருடைய அஃபிஷியல் ஹேண்டிலே சொல்லியிருக்காரு.
ஆமாம், தடம்பு
இதை நாங்கள் முழுசாக விசாரணை பண்ணுறோம், பட் அது கூரான ஒரு பொருளில் ஹிட்டு ஆனதுனால தான் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதை ஒட்டியே பல ஆதாரங்களை இப்பொழுது சமூக வலைதளங்களே பலர் பல வீடியோக்கள் ஏற்கனவே அது ஒரு மாதமாக அது மாதிரி போட்டுட்ருக்காங்க. என்னென்னா, இந்த ரீல்ஸ் பண்ணுறவங்க வேணும்னே இந்த ட்ராக்கை வந்து வச்சுட்டு அதில் இன்னொரு பொருளை வச்சுட்டு அதை கனெக்ட் பண்ணிட்டு போகிறது, அதனால் ட்ரெயின் என்ன ஆகுதுன்னு டெஸ்ட் பண்ணுறது, அதை ஒட்டியே கேமரா வச்சு அதை எப்படி பண்ணுறாங்கங்கிறத பண்ணுறது, இது மாதிரி ரீல்ஸ் போடுறவங்களாம் வேண்டுமென்றே இது பண்ணுறதுங்கிற பார்க்குறோம்.
பார்க்கறது
சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தில் சம்மந்தம் இல்லாமல் ட்ரெயின் போது கல்லை விட்டு ஒரு நூறு பேர் இன்னும் கல்லை விட்டு அடிக்கிறாங்க. ஒன்று. கேரளாவில் வந்தே பாரத் இது மாதிரி வரும் பொழுது அந்த ட்ரெயின் மீது தாக்குதல் நடத்த வேண்டும்னு சிபிஎம்மில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவே பேசிய அந்த விஷயங்களையும் கூட நம்ம அது குறித்து பேசியிருக்கோம். அதாவது ஒரு பக்கம் ரயில்வே டெவலப்மெண்ட் வரணும், எல்லா இடத்துலையும் கனெக்டிவிட்டி இருக்கணும்னு நம்ம சொல்கிற நேரத்தில் அந்த கனெக்டிவிட்டினால் பொருளாதாரம் மேம்படும், அங்கே இருக்கக்கூடிய வாகன வசதிகள் ஏற்படும் அப்படின்னு நம்ம யோசிக்கிற நேரத்தில் அந்த வசதி ஏற்பட்டு விடக்கூடாதுங்கிற மாதிரியான பல அசம்பாவிதங்களை இவங்க பண்ணுறாங்க. இதற்கு பின்னால் சதி இருக்குதுங்கிறோம். இதை ஒட்டி பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கேள்வியும் எழுப்புகிறாங்க. அதை காரணம் காட்டி அமைச்சர் ரிசைன் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா நம்ம இரண்டையும் சேர்த்து தானே பார்க்கணும்.
பதவி
இது போன்ற ஒரு சதி செயலில் ஒரு கூட்டம் செயற்படுது.
அதை ஒட்டி பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்கப்படுதுன்னா, நீ செய்கிறது மாதிரி செய், நான் கேள்வி கேட்குறேன்னு இப்படி பேசுகிறாங்களா, இல்லை இவங்க செய்கிறதே அவங்க கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக செய்கிறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு எழுகிறது. அதாவது ஒட்டுமொத்தமாக, அதாவது வெளிப்புறங்களிலிருந்து நமக்கு வரக்கூடிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள்ங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இப்போ இது போன்ற விஷயங்களின் மீதும் உள்துறை அமைச்சகம் மிக கவனம் கொடுத்து சொல்வேன். ஏன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டுன்னு ஒன்று நடந்தால், ஒரு ரயில்வே ஆக்சிடெண்ட்டுங்கிறது நமக்கு தெரியும், ஒரு நூறு நூற்றம்பது பேர் இறந்து போகிறாங்க அப்படின்னா நூற்றி இரநூறு முந்நூறு குடும்பங்கள். ஆக்சிடெண்ட் ஆனால் கை கால் போயிடுச்சுன்னா அவன் அதுக்கப்புறம் அவன் தான் பிரெட் வின்னராக அந்த குடும்பத்தில் இருக்கான்னா ஒரு ஐநூறு அறநூறு குடும்பங்கள் அப்படியே நிலை குலைஞ்சு போயிடும். அது எப்படிப்பட்ட சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும், அதை எதிர்க்கட்சிகள் எப்படி பிரச்சாரத்தை ஏற்படுத்த செய்வார்கள், இதை வந்து டீஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கு இந்த கண்ட்ரியை அவங்க எதிர்க்கட்சிகள் எப்படி யோசிக்கும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் நம்ம பாராளுமன்றத்தில் மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னார் ஐஷ்ண அஸ்வினி வைஷ்ணவ். என்னென்னா, நீங்கள் ஒரு ரயில்வே பயணியை ட்ரெயினில் ஏறுவதற்கே அவனை அச்சுறுத்தல் ஏற்படுத்துறது மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க. இப்போ கண்டினியூஸாக டெய்லி ஒரு ஃப்ளைட்டு ஆக்சிடெண்ட் ஆகிட்டே இருக்குன்னு வச்சுங்க, உங்களுக்கு நானே டிக்கெட் போட்டு கொடுக்குறேன்னா கூட நீங்கள் ஃப்ளைட்டில் போவீங்களா? வேண்டாம்பா, நான் பொறுமையாக வேறு எதுலையாவது போய்க்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. அதே மாதிரி ரெகுலர் இதே மாதிரி ஒவ்வொரு நீண்ட தூர ட்ரெயின் ஏதோ ஒரு டெய்லி ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட் நடந்ததுன்னா ட்ரெயினில் போகணுங்கிற ஒரு அச்சமே நமக்கு வரும். இதை வந்து எதிர்க்கட்சிகள் ஒரு பிரச்சாரமாக செய்கிறது அப்படின்னு பாராளுமன்றத்தில் சொன்னார். இதற்கு பின்னால் இதையெல்லாம் யோசித்து தான் அவர் சொன்னாரா அப்படிங்கிறதே நமக்கு இப்போ தோணுது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு நெட்வொர்க் இருக்குங்கிறது தான் தெரியுது. உள்துறை அமைச்சகம் இந்த பாதுகாப்பில் இன்னும் விழிப்போடு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.